அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். விஜய்யை பின்னுக்கு தள்ளும் சீமான், நடக்க போகும் மிகப்பெரிய தரமான சம்பவம். எந்த தகவல் குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டு அரசியல்லையே இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர், ஜெயலலிதா, விஜயகாந்த் இவங்களுக்கு அடுத்தபடியாக ஃபேஸ் வேல்யூ வச்சு ஒரு மிகப்பெரிய கூட்டம் கூட்டிய ஒரு அரசியல்வாதி இல்லவே இல்லை அப்படின்றது அரசியல் வரலாறாக இருந்துட்டு இருக்கு. இவங்க மூவருமே பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா துறையை சார்ந்தவங்க அப்படின்றத தாண்டி இவங்க மக்களுக்கு அதிகமாக நெருங்கிய ஒரு உறவாக இருந்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு உண்மையிலேயே நினைக்கக்கூடிய அரசியல்வாதிகள்னு மக்கள் பெரிதளவில் நம்பிய ஒரு அரசியல்வாதிகள் அப்படின்னா இவங்க மூணு பேர் தான் அப்படின்னு சொல்லலாம். வெறும் சினிமா துறையிலேருந்து வந்துட்டாங்க அப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனம் இருந்தாலும் இவங்க மக்கள் மேலே செலுத்திய அளவு கடந்த அன்பும், மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா களத்தில் இறங்கி மக்களுக்கு கொடுத்த குரலும் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் வேறு ஒரு அரசியல்வாதிக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்ற சூழலில் தான் விஜய் பார்த்தீங்கன்னா தற்போது அரசியல் கட்சி ஆரம்பிச்சு அவருடைய ஃபேஸ் வேல்யூ வச்சு அவருடைய முதல் பொதுக்கூட்டத்திலே கிட்டத்தட்ட பத்து லட்சம் மக்கள் அந்த இடத்துல திரட்டி ஒட்டுமொத்த இந்தியாவுமே திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணியிருந்தாரு. இதனாலேயே எம்ஜிஆர், ஜெயலலிதா, விஜயகாந்துக்கு அடுத்தபடியாக மக்கள் விரும்பக்கூடிய ஒரு தலைவனாக விஜய் தான் இருந்துட்டு இருக்காரு அப்படின்றத அந்த ஒரு பொதுக்கூட்டம் பார்த்தீங்கன்னா காட்டியிருந்துச்சு. ஒரு மிகப்பெரிய சினிமா பிரபலம் அப்படின்ற ஒரே காரணத்தினால மட்டும்தான் அந்த இடத்துல அவ்வளோ பெரிய கூட்டம் கூடியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் அனைவருக்குமே தெரிந்த ஒரு காரணத்தினால தான் ஒரு அரசியல் ரீதியாக இது ஒரு பெரிய புரட்சி அப்படின்னு எந்த ஒரு இடத்துலையுமே யாருமே பதிவு பண்ணாமல் இருந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இனிமே விஜய் அளவுக்கு ஒரு கூட்டத்தை யாராலுமே கூட்ட முடியாது அப்படின்னு இருந்த வேளையில தான் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா கோவையில் நடக்கிற இன எழுச்சி பொதுக்கூட்டத்திற்கு ஒரு பிரம்மாண்டமான இடத்தை உண்டு பண்ணியிருக்கிறதும் அந்த திடல் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு திடல் முழுக்க நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள், நாம் தமிழர் கட்சியுடைய ஆதரவாளர்கள், தமிழ்நாட்டு மக்கள் அப்படின்னு குடும்பம் குடும்பமாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு பெரிய கூட்டம் கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் ஒரு லட்சம் பேர் அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் கோவையில் ஏற்கனவே மக்கள் கூட்டம் நிரம்பி வழியுது, நிறைய இடங்கள்ல சாலை நெரிசல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னும், நிறைய இடத்துல போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னும் காவலர்கள் திணற மாதிரியான வீடியோக்கள் எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கோவையில் இன்றைய தினம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சம்பவத்தை நாம் தமிழர் கட்சியில நடத்த போறாங்க அப்படின்றதுக்கு எல்லா வகையிலுமே தயாராகிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை வச்சு பார்க்குறப்போ விஜயுடைய பொதுக்கூட்டத்தை தாண்டி சீமானுக்கு ஒரு பெரிய மக்கள் கூட்டம் திரளுவாங்க அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் இவங்க அனைவருமே சீமான் அப்படின்ற ஒற்றை முகத்திற்காக மட்டும் இல்லாமல் ஒரு இன எழுச்சி பொதுக்கூட்டம் அப்படின்றது நம்முடைய இனம் எழக்கூடிய ஒரு நாளாக மாறணும் அப்படின்ற போக்கில் வராங்க. இதனால இதுதான் அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான சம்பவமாக மாறப்போகுது அப்படின்றத தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நேர்காணல பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த ஒரு பொதுக்கூட்டம் ஆரம்பிக்க இருக்க நிலையில இப்பவே அந்த இடத்துல கூட்டம் நிரம்பி வழிகிறாங்க அப்படின்னு நம்ம தகவலை பார்த்துட்டு இருப்போம். ஒரு மிகப்பெரிய திரை பிரபலத்தை தாண்டுற அளவுக்கு சீமானால முடியுது அப்படின்னா தமிழ்நாட்டு அளவில் அவருக்கு எவ்வளவு அரசியல் ஆளுமை இருக்கு அப்படின்றதான் இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா விட்னஸ் பண்ணுது. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.